இன்று February பதினான்கு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது பல புதிய நாடுகளை கண்டுபிடித்த ஜேம்ஸ் குக் தன் பயணத்தின் போது ஹவாய் தீவின் பழங்குடியினர்களால் இன்று கொலை செய்யப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது ஜெர்மனி தயாரித்த பிரம்மாண்டமான போர்க்கப்பலான பிஸ்மார்க் கடலில் இன்று மிதக்க விடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் அந்த கருவிக்கான காப்புரிமத்தை பெற இன்று விண்ணப்பித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது யூனியன் கார்பைட் நிறுவனம் பல சட்ட போராட்டத்திற்கு பிறகு இறுதியாக நானூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை போபால் விஷவாயு பேரழிவுக்கு நஷ்ட ஈடாக வழங்க ஒப்புக்கொண்டது இன்று. இருபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களின் உயிரை பறித்த உலகின் மிகவும் மோசமான நச்சுவாயு விபத்து இது என்பது குறிப்பிடத்தக்கது.